பல லட்சம் பேர் விரும்பி பார்த்துட்டு வந்த ஒரு சீரியல் பார்த்திங்கன்னா முடிய போகுது. முன்னணி சீரியல் ஃபேன் பேஜஸ்லாம் இந்த தகவலானது வெளியாகி இருந்தது. அது இல்லாமல் முன்னணி இணையதளங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பக்கங்களில் இந்த தகவலானது வெளியாகி இருந்தது. எந்த சீரியல் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நம்ம சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டிருக்க ரொம்பவும் பிரபலமான ஒரு தொடர் தான் sevvanthi. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு எபிசோடுகளை கடந்து ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இதில் sevvanthi யாக நடிச்சிட்டு இருந்த divya sridhar ஆகட்டும், சிந்து கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்த nakshatra, எல்லாருமே அவங்கவுங்க கதாபாத்திரத்தை ரொம்பவும் நேர்த்தியாக சூப்பராக நடிச்சிட்டு வந்தாங்கன்னே சொல்லலாம். இருந்தாலுமே டிஆர்பி பர்ஃபார்மன்ஸ் படி பார்க்கும்போது இந்த சீரியலுக்கு கிடச்ச ரேட்டிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாக இருந்திருக்கு. கடந்த வாரம் டிஆர்பி பார்க்கும்போது one point seven two rating தான் பெற்றிருக்கு. அதாவது சன் டிவிலேயே ரொம்பவும் கம்மியான டிஆர்பி எடுத்த சீரியலாக sevvanthi serial இருந்திருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போது முடிவுக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களை எத்தனை பேர் sevvanthi serial முடிஞ்ச பிறகு அதை மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு சின்ன திரை சீரியல் சினிமா செய்திகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்குள்ளே செக் பண்ணி பாருங்கள். தினம் தினம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், பாருங்கள். பிடிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.